Hello friends, welcome to Pondy Bee Kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் அனுமன் ஜெயந்தி வருது. அந்த அனுமன் ஜெயந்தியோட சிறப்புகளும் ஆஞ்சநேயருக்கு எதற்கு வடமாலை சாத்துறாங்க அப்படின்றதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ராமநாமம் ஒலிக்கும் இடம் எல்லாமே பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஆஞ்சநேயர் இருப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. ராமாயணத்தில் ராமருக்கு அடுத்தபடியாக சொல்கிற கடவுள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஆஞ்சநேயர் தான். இது சிவபெருமானுக்கு ருத்ர அம்சமாக இருக்கக்கூடிய ஒருத்தர். மார்கழி மாதம் வரக்கூடிய அமாவாசையில் மூல நட்சத்திரத்தில் பிறந்திருக்காரு. நம்ம மாருதியை பற்றி சொல்லணும் அப்படின்னா நிறைய சிறப்புகளும் பெருமைகளும் போயிட்டே இருக்கும். அவர் வால் எப்படியோ அந்த அளவுக்கு அவரோட சிறப்புகளும் இருக்குது. அனுமன் ஜெயந்தி அப்படின்னு வந்தாலே எல்லா ஆஞ்சநேயர் கோயில்லையும் பார்த்திங்கன்னா வடமாலை போடுறது விசேஷம். இந்த வடமாலை எதுக்கு போடுறாங்க அப்படின்றத இந்த பதிவில் நம்ம ஒரு குட்டி கதை மாதிரி பார்க்கலாம். அஞ்சன தேவிக்கும் கேசரி அப்படின்ற வானர அரசனுக்கும் வாயு பகவானோட அம்சமாக பிறந்தவர் தான் அனுமன். அவர் சின்ன குழந்தையாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப பலசாலியும் இருப்பாங்களாம், ரொம்ப அறிவுத்திறன் அதிகமாக இருக்கிறவராகவும் இருந்தாருங்களாம். ஒரு சமயம் அவங்க அம்மா கிட்ட போயிட்டு, அம்மா நான் எனக்கு பசி வந்தால் நான் என்ன செய்கிறது அப்படின்றத அவங்க அம்மா கிட்ட கேட்டாராம். அதுக்கு அவங்க அம்மா அஞ்சன தேவி வந்து சொன்னது, உனக்கு அம்மா பால் தருவேன், அது போக நல்ல பழங்களையும் உனக்கு சாப்பிட நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாங்களாம். பழம்னா என்னம்மா, பழம்னா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஞ்சநேயர் வந்து அவங்க அம்மா கிட்ட கேட்டிருக்காங்க. அதுக்கு அவங்க அம்மா சொல்லியிருக்காங்க, நல்ல சிகப்பான நிறத்தில் தொங்கிக் கொண்டு இருப்பது தான் பழம் அப்படின்னு அஞ்சன தேவியும் சொல்லியிருக்காங்க. ஒரு நாள் விளையாடி கொண்டு இருக்கிறாராம். அப்போ வந்து அவருக்கு பசி எடுத்துக்குதான். அப்போ வானத்தில் பார்க்குறாரு. வானத்தில் பார்க்கும்போது இந்த சூரியன் வந்து நல்லா சிகப்பு நிறத்தில் தெரிஞ்சுதான். அதை பார்த்த உடனே அவருக்கு என்ன நினச்சாரா, ஓ இது பழம்தான் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு அவர் என்ன பண்ணாரா, நேராக பறந்து அந்த சூரியனை நோக்கி போனாராம். அன்னைக்கு சூரிய கிரகணம் அப்படின்றதால ராகு வந்து சூரியனை பிடிக்கிறதுக்காக வானத்தை நோக்கி போயிட்டுருக்காரு. ராகுவும் போகிறாரு, ஆஞ்சநேயரும் போகிறாங்க. இதில் யார் போய் ஃபஸ்ட்டு சூரியனை பிடிக்க போகிறாங்க அப்படின்னு ரெண்டு பேருக்குள்ளேயும் போட்டியோடு போகிறாங்க. அப்போது இதை வானத்துலேருந்து பார்த்துக்கிட்டு இருந்த இந்த தேவர்கள் என்ன பண்ணுறாங்க, இது என்ன ஒரே போட்டியாக இருக்குது, இதில் யார் என்ன பண்ண போகிறா அப்படின்னு போயிட்டு அவங்களுக்கு ஒரே குழப்பமாக ஆயிடுச்சு. அப்போது இந்திரன் என்ன பண்ணார், அவர் வச்சிருந்த வஜ்ராயத்தை எடுத்து அனுமனோட தாடையில் வந்து தாக்கிறாரு. அதனால் அனுமன் என்ன பண்ணிடுறாரு, மயக்கம் அடைஞ்சிடுறாரு. இதை பார்த்தா வாயு பகவானுக்கு கோபம் வந்துடுது. தன்னோட இயக்கத்தையே நீங்கள் நிறுத்திட்டீங்க அப்படின்ற ஒரு கோபம் வந்துடுது. இதை பார்த்த பிரம்மா தேவர்கள் எல்லாரும் வந்து என்ன பண்ணுறாங்க, வாயுக்கிட்ட மன்னிப்பு கேட்டு அவர்கிட்ட சமாதானமாக பேசலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது தேவர்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, அனுமனுக்கு வரங்கள் நிறைய கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. வஜ்ராயுதத்தால் அனுமனுக்கு இனிமேல் எந்த தீங்கும் ஏற்படாது அப்படின்னு இந்திரன் வந்து வரமளிக்கிறாரு. அடுத்து சூரிய பகவான் என்ன சொல்கிறாருன்னா, உனக்கு நான் குருவாக இருந்து எல்லா வேதங்களையும் கற்றுக் கொடுக்குறேன் அப்படின்னு சூரிய பகவான் சொல்கிறாரு.
ராகு பகவான் சொல்கிறாரு, எனக்கு உகந்த கருப்பு உளுந்து இருக்குது இல்லைங்களா, அதில் யார் உனக்கு வடை செஞ்சு மாலையாக சாத்தி உன்னை வழிபடுறாங்களோ அவங்களுக்கு என்னால் எந்த பாதிப்பும் வராது அப்படின்னு சொல்லிட்டு உறுதியளிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, என்னால் ராகு தோஷம் யாருக்கு ஏற்பட்டிருந்தாலும் அவங்களுக்கு அந்த தோஷம் வந்து உடனடியாக நீங்கிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதனால தான் நமக்கு ஆஞ்சநேயருக்கு இந்த வடமாலை வந்து தொடர்ந்து சாத்தப்பட்டு வருது இந்த அனுமன் ஜெயந்தி அப்போது. அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு வடமாலை போட்டு நம்ம ஆஞ்சநேயரை வேண்டிக்கிட்டோன்னா நம்ம நினச்ச காரியம் எல்லாமே கைகூடி வரும், வெற்றி கிடைக்கும். வடமாலை என்னால் போட முடியாது அப்படின்ற பட்சத்தில் காலையில் குளிச்சுட்டு அனுமன் படத்துக்கோ அப்படி இல்லை கோயிலுக்கோ போயிட்டு சிவப்பு மலரில் இருக்கிற பூ வாங்கி நம்ம ஆஞ்சநேயருக்கு போட்டுட்டு அவருக்கு விருப்பமான நெய்வேத்தியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்ணெய், வாழைப்பழம், அடுத்தது பார்த்தீங்கன்னா வெற்றிலை போடலாம். அப்படி இல்லை அப்படின்னா செந்தூரம் வைத்து படைக்கலாம். ஆஞ்சநேயரை நம்ம வழிபட்டால் சிவனையும் பெருமாளையும் வழிபட்டதுக்கான சிறப்பு பலன் வந்து நமக்கு கிடைக்கும். ராமரும் சீதையும் சேர்றதுக்கு முக்கிய காரணமாக அனுமன் இருந்ததால் இந்த அனுமன் ஜெயந்தி அப்பையும் அனுமனையும் வழிபட்டு வந்தனா பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவாங்க, குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சி உண்டாகும், குடும்பம் ஒற்றுமையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பாண்டி பி கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக அடுத்து ஒரு நல்ல வீடியோவோட வேறு அடுத்து என்ன வீடியோ போடலாம் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.